வீடு மனை யோகத்தை கொடுக்கும் முருகன். முருகன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் போற்றப்படும் குமரக்கடவுள் குன்றிருக்கும் இடமெல்லாம் எழுந்தருளி காட்சியளிக்கின்றனர். அத்தகைய பெருமை மிக்க முருகனுக்கு விஷாகன் என்றும் ஒரு பெயர் உண்டு. விஷாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் பிறந்ததால் இப்பெயர் வந்ததாகவும் கூறுவார்கள். வீடு மனை யோகத்தை கொடுக்கும் முருகன். முருகன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் போற்றப்படும் குமரக்கடவுள் குன்றிருக்கும் இடமெல்லாம் எழுந்தருளி காட்சியளிக்கின்றனர். அத்தகைய பெருமை மிக்க முருகனுக்கு விஷாகன் என்றும் ஒரு பெயர் உண்டு. விஷாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் பிறந்ததால் இப்பெயர் வந்ததாகவும் கூறுவார்கள். தமிழ்க்கடவுள் முருகன் என்று அனைவராலும் போற்றப்படுகின்ற முருகப்பெருமானை குறிஞ்சி நிலக் கடவுள் என்றும் செந்நிறமேயன், சேவற்கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் அழைக்கின்றனர். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த முருகனை நம் வீட்டில் வணங்கி வந்தால் நமக்கு அனைத்து வளமும் நலமும் கிடைக்கும். கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் அழைக்கின்றனர். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த முருகனை நம் வீட்டில் வணங்கி வந்தால் நமக்கு அனைத்து வளமும் நலமும் கிடைக்கும். கந்த புராணத்தில் வரும் சுப்பிரமணிய சோஸ்திரத்தை தினசரி அதிகாலையில் படித்து வர அனைத்து பாவங்களும் நிவர்த்தியாகும். முருகனின் மூல மந்திரமாகிய ஓம் சரவண பவய நம என்பதை குரு மூலமாக அறிந்து தினமும் கூறி வர வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையலாம். முருகனை சஷ்டி தினத்தன்று தவறாமல் வணங்கி வர குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு சாந்தனு பாக்கியம் கிடைத்து வாழ்வில் மகிழ்ச்சி அடையலாம். வேலவனை வணங்கி வர வேலையில்லாமல் தவிப்பவர்கள் நல்ல வேலை கிடைத்து வீடு வாசல் மனைவி மக்கள் என சந்தோஷத்துடன் வாழலாம். தமிழ் மொழி கடவுளாக கருதப்படும் முருகனை குழந்தைகள் மாணவர்கள் வணங்கிட கல்வியில் மேன்மையும் நல்ல நினைவுத்திறன் பேச்சாற்றல் போன்றவற்றை பெற முடியும். தமிழ் கடவுளாக முருகனை உங்கள் வீட்டில் வைத்து வழிபடும் போது உங்கள் இல்லத்தில் தமிழ் மணம் மணப்பதுடன் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பது போல் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் மொழி.